நான் வந்து காமராஜர் மாதிரி மாறுறேன்னு சொல்றாருல, அத மாதிரி காமராஜரா ஆகட்டுமே எல்லாருமே. விஜய் கட்சியில இருக்கிறவங்களா காமராஜரா மாற்றோம். நான் கூட 38 வருஷம் லஞ்சமே வாங்காதான் வேலை பார்த்துட்டு வந்தேன் காவல்துறையில. அதனாலதான் நான் விஜய் கட்சிக்கு போறேன். இப்ப நிறைய நம்ம மீடியால பாக்குறோம், அவரை தானே எல்லாருமே சாடிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்துட்டு வெளியில அவருக்கு நான் பெரிய ஆளு, அவரை அப்படியே நசுக்கி போடுவேன், அப்படியே வந்து கரைச்சி போடுவேன், அப்படி இப்படின்னு தானே பேசுறாங்க எதிர்கட்சிக்காரங்க. அவரை வெளியே விடாம பண்ணிடுவேன், நீ எல்லாம் தாங்கவே மாட்ட, அரசியல்லாம் உனக்கு என்னன்னே தெரியாது அப்படிலாம் மிரட்டிட்டே இருக்காங்கல்ல. அந்த திட்டம் போய் மக்கள்கிட்ட வந்து அது வந்து போய் அவங்களுக்கு செயல்படுதா அல்ல செயல்படுத்தணும், அவங்களுக்கு போய் சேருதான்னு நான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு ஒரு புதிய கட்சி தொடங்குறவர் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு 50-60 வருஷம் அந்த நாட்டை ஆண்ட கட்சிகள் பொய் பொய்யா தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் விஜய்க்காக மட்டும்தான் பேசுவேன். அவர் புதுசா வந்திருக்காரு நம்மள மாதிரி. அவரும் இந்த கவர்மெண்ட் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், இப்படி கஷ்டமா இருக்கிற மக்களுக்குன்னு சொல்லிட்டு தானே அவர் நினைச்சிட்டு தன்னோட சினிமா படத்தெல்லாம் நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு மக்களுக்காக வந்திருக்காரு. அவர் தான் எனக்கு நான் பேச மாட்டேன், நான் செயல்ல தான் காமிப்பேன்னு சொல்றாருல. அவர் என்ன அவர்கிட்ட ஆட்சியா இருக்குது?